ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்து ஐம்பத்து ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு ஐம்பது ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில தினங்களாக தங்கம் விலை ஏற்றம் இறக்கத்தை கண்டு வருகிறது. அதன்படி ஒவ்வொரு நாளும் தங்கம் விலை உயருமா அல்லது இறங்குமா என்ற கேள்வி எழுந்து வருகிறது. நேற்று முன்தினம் மே பதினெட்டாம் தேதி தங்கம் விலை சவரனுக்கு அறுநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று மீண்டும் அதிரடியாக உயர்ந்துள்ளது. சங்கன் விடுதி அருகே குடிநீர் தொட்டியில் மாட்டுச்சாணம் கலந்த புகாரில் சிபிசிஐடி வழக்கு பதிவு செய்துள்ளது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்த சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். முன்னதாக இது தொடர்பாக சண்முகம் என்பவர் தொடர்ந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றியிருந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை திருமுல்லைவாயலில் அடுக்குமாடி குடியிருப்பின் நான்காவது தளத்தில் இருந்து தவறி இரண்டாவது தளத்தில் விழுந்த குழந்தை உயிருடன் மீட்கப்பட்ட நிலையில் அவரது தாய் தற்பொழுது தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்துவிட்டதாக அந்நாட்டு செய்தி நிறுவனம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. துருக்கி நாட்டு ட்ரோன் விபத்து நடந்த இடத்தை கண்டுபிடித்து அந்த பகுதியில் ஹெலிகாப்டர் நொறுங்கி கிடந்த நிலையில் அனைவரது உடல்களும் கருகி போனதாக தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியனும் உயிரிழந்துள்ளார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைஷி அஜர்பைஜான் நாட்டின் ஹராஸ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள அணையை திறக்கும் நிகழ்ச்சிக்காக ஹெலிகாப்டரில் சென்றுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக அவர் பயணித்த ஹெலிகாப்டரின் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.